கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆஹ் இந்த ரிவைவல்ஸ்க்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆஹ் இந்த இரண்டாம் நாளில கூட ஆஹ் நம்ம ஒவ்வொரு மாதமும் இப்படி நம்ம சமூகத்துல உட்கார்ந்து நம்ம அந்த மாதத்துக்குரிய காரியங்களுக்காக நம்ம சமூகத்துல ஆயத்தப்படுகிறது உண்டு. இந்த இரண்டாம் நாள் ஜெபத்திற்காக அவர் சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் ஆஹ் அ- அன்னாள் அக்கா கிட்ட ஆஹ் பேசும்படிக்கு ஒரு இருதயத்துல உணர்வை கொடுத்தாங்க. நம்ம மத்தியில அன்னாள் அக்கா இருக்கிறாங்க. பீகார்ல இருந்து அவங்க ஆறா பகுதியில ஆண்டவருடைய ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறாங்க. அவங்க இடத்துல தொடர்பு கொண்ட பொழுது இந்த நாள்ல ஆஹ் ஊழியத்தை ஆஹ் நிறைவேற்றுகிறதற்காக வார்த்தைக்காய் பேசின போது அவங்க அன்போடு கூட வருகிறேன்னு சொன்னாங்க. சரி, நம்ம மத்தியில இருக்கிறாங்க. ஆஹ் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. ஓவர் டு அக்கா.
ம் ஆமென். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் சோத்திரம். இந்த இணைப்பின் மூலமா உங்களை தொடர்பு கொள்ள தேவன் கொடுத்ததான ஆஹ் அற்புதமான நேரத்துக்காக தேவனுக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த வாய்ப்பை கொடுத்ததான சகோதரிக்காக ஆஹ் சகோதரனுக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம். தேவனால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆமென். ஹல்லேலூயா. இன்றைய நாள தேவன் வந்து முன் குறிச்சு வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத விசுவாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு விசேஷித்த நாளாய் தேவன் கொடுத்திருக்கிறார். அதற்காக நன்றி சொல்றோம். இந்த காலை வேளையிலும் ஒரு வசனத்தை நம்ம தியானிக்கலாம். உம் அப்போஸ்தல நடபடிகள் எட்டாவது அதிகாரத்துல எட்டாவது வசனம். அப்போஸ்தல நடபடிகள் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் படிக்கிறேன். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. மீண்டும் ஒரு முறை, அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று அப்படின்னு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அஹ் பட்டணத்துல சந்தோஷம் உண்டாகணும் அப்படின்னு சொன்னா, இப்ப இப்ப இருக்கிற சூழ்நிலையில பார்த்தோன்னா ஒரு வீட்டுல கூட சந்தோஷம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு தனி நபரோட வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா பல விதமான கவலைகள், போராட்டங்கள், அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற அநேக காரியங்கள் நம்மளோட வாழ்க்கையில, நம்மளோட குடும்பங்கள்ல, நம்மளோட ஊர்கள்ல இருக்கு. ஆனா வசனம் சொல்லுது, அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அப்போ அந்த பட்டணத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, கண்டிப்பா நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் நம்மளோட குடும்பங்கள்லயும் சந்தோஷத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். உம் அஞ்சாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, அப்போஸ்தலர் எட்டு அஞ்சுல ஏன் இந்த பட்டணத்துல இவ்வளவு சந்தோஷம் உண்டாயிருச்சு அப்படின்னா, அப்பொழுது பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்கு உள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். ஆமென். ஹல்லேலூயா. இந்த பட்டணத்துல இவ்வளவு சந்தோஷம் உண்டாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பட்டணத்துல கிறிஸ்துவை, இயேசுவை குறிச்சு, இயேசு கிறிஸ்துவை பத்திர பிரசங்கிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி எப்ப இயேசு இருந்தாரோ அப்ப சொல்லிருக்கு, இருளில் வாழ்ந்த ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த இடத்துல தேவன் இல்லையோ, இயேசு கிறிஸ்து இல்லையோ, பரிசுத்த ஆவியானுடைய கிரியை இல்லையோ, அந்த இடம் இருளால் சூழப்பட்ட இடம் அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். இந்த இடத்துல இவ்வளோ சந்தோஷம் வர்றதுக்கு காரணம் என்னவா இருந்திருக்கு அப்படின்னு சொன்னா, ஆஹ் கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கிறிஸ்துவை குறித்து நம்ம ஏசப்பாவை குறிச்சு பிரசங்கித்ததுனால அந்த பட்டணத்துல வந்து அவ்வளோ சந்தோஷம். இது மட்டும் இல்ல, ஆறாவது வசனத்துல சொல்லிட்டு இருக்கு, பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் ஆஹ் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். ரெண்டாவது பாயிண்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அப்படின்றது. அப்போ பிரசங்கிக்கிறவர்களா மாத்திரம் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, இப்ப நிறைய இடத்துல நம்மளும் போறோம், ஆண்டவரை பத்தி சொல்றோம், ஆனா அந்த கிரியைகள் நடக்க மாட்டேங்குது. அஹ் சில பேர் சொல்றாங்க, உடனடியா ஜனங்கள் ஏத்துக்கொள்றாங்க, வேத வசனத்திலையும் ஏத்துக்கொள்ள சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இப்ப நம்ம சொல்றோம், சொல்ல போகும்போது எல்லாருக்குமே தேவைகள் இல்ல, தேவைகள்லாம் நிறைந்து இருக்காங்க, பணத்துல நிறைந்து இருக்காங்க, ஏதோ ஒரு நிறைவு அவங்களோட அஹ் வாழ்க்கையில இருக்கு. ஆனா உள்ளத்துல சந்தோஷம் நிறைவா இல்ல, ஆனா வாழ்க்கையில ஒரு நிறைவா இருக்காங்க. அதனால நம்ம இயேசுவை பத்தி சொல்ல போகும்போது அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கு. ஆனா பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு, ஒரே ஒரு காரியம் உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த காலத்திலயும் இப்பயும் அற்புதங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு காரியமா இருக்கு. அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஜனங்கள் கண்டு ஆஹ் கேள்விப்பட்டாலும் கண்டு அதனால் மட்டும்தான் அவங்களால ஒருமனப்பட்டு வாழ முடியும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? அது உண்மை. உம் இப்ப நம்ம இயேசு இயேசுன்னு மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்மளோட கிரியைகளையோ அல்ல இயேசு ஒரு சுகம் கொடுக்காமயே இருக்கும் பொழுது அஹ் இயேசுகிட்ட ஜெபிச்சு அவங்களுக்காக ஜெபம் சுகம் கிடக்கலைன்னா அவங்க என்ன யோசிக்கிறாங்க, நம்ம வேற இடத்துக்கு போறோம், அங்கேயும் இப்படிதான் இருக்கு, இயேசுகிட்ட வந்தோம் இங்கேயும் இப்படிதான் இருக்கு அப்படின்னு ஒரு மாதிரி சோர்ந்து போயிடுறாங்க. அப்ப அவங்களோட சோர்வுகள் நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு சொன்னா இயேசுவின் நாமத்தினால அங்க அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கணும். ஆண்டவரானா வரங்கள்னாலும் வல்லமையினாலும் நம்ம எல்லாரையுமே நிரப்பி வச்சிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் வர்றதுக்கு முன்னாடி அஹ் பேதுரு ரொம்ப பயந்து வாழ்ந்தான். ஆனா பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பிறகு பேதுருவோட நிழல் பட்டு கூட ஜனங்கள் வந்து சுகமானாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப நம்ம ஆண்டவற்றை நம்ம கேட்கிற காரியங்கள் இந்த காலை வேளையில என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம தேவனுடைய பிள்ளையா இருக்கோம், பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெற்றுக்கிறோம். உம் ஜனங்க ஆண்டவர் வந்து ஆஹ் எல்லாருக்கும் எல்லா வரங்களையும் கொடுக்க அவர் வந்து தயாரா இருக்கிறார். அப்ப நம்ம அவற்றேந்து பெற்று அந்த வரங்களை செயல்படுத்தும் பொழுதுதான் அஹ் நம்ம சொல்ற சுவிசேஷத்தை அவங்க ஒருமனப்பட்டு கவனித்தார்கள் இருக்கு. இப்பெல்லாம் நம்ம சொல்றத கவனிக்கிறது கூட இல்ல. நம்ம நீங்க யாருக்காவது ஒருத்தவங்கள்ட்ட சொல்லியிருக்கீங்க, அவங்க அதுல கவனம் செலுத்துறாங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏதோ ஒரு காரியத்துக்காக கேட்பாங்க, அவ்வளவுதான். அதுல கவனம் எல்லாம் அவங்க செலுத்துற செலுத்துறது கிடையாது. ஏன்னா யாரு சுவிசேஷத்துல கவனம் செலுத்துறாங்களோ அவங்க கர்த்தருக்குள்ள உடனே வந்துட முடியும். அந்த கவனம் செலுத்த விடாதபடி பிசாசின் தடைகள் இருக்குது. அதுல இருந்து நம்ம அவங்கள வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா தேவன் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்யணும். அதிசயங்களையும் நல்லா தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அஹ் அநேகரிலிருந்த அசுத்தாவிகள் மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அப்போ அஹ் நம் நம்மளோட மனசா இருக்கட்டும், நம்மளோட குடும்பமா இருக்கட்டும், நம்ம இருக்கிற இடமா இருக்கட்டும், அந்த இடத்துல சந்தோஷம் வரணும் அப்படின்னு சொன்னா நமக்குள்ள இருக்கிறதான அசுத்தாவிகள் நம்மளை விட்டு அகறணும். ஐயோ அசுத்தாவியா, நம்மளாம் எவ்வளவு தேவனுடைய பிள்ளைங்க, அது எப்படி நம்மள அசுத்தாவி நமக்குள்ள எப்படி இருக்கும் அப்படின்லாம் நம்ம யோசிக்கலாம். நம்ம ஒவ்வொரு காரியத்திலையும் அதை நம்மளை நாமே நிதானிக்கணும். நம்ம தேவனுடைய காரியங்கள் நமக்குள்ள எவ்வளவு செயல்படுது, அசுத்த கிரியைகள் நமக்குள்ள எவ்வளவு செயல்படுது அப்படிங்கிறத நம்மளே நம்ம நிதானித்து அறிகிறவர்களா நம்ம இருக்கணும். ஆஹ் சீஷர்கள் சில சமயத்துல விசுவாசிக்காத போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லவோ சொல்லுவாரு, அவ்வி அசுத்த அவ்விசுவாசி அப்படிங்கிறார் அவர். அதாவது விசுவாசத்துல நீ நிலைக்கு நிலைத்தில்லை அப்படின்னு சொல்றாரு. அல்ப விசுவாசியே அப்படின்னு சொல்லி ஏசுறாரு. இந்த அல்ப விசுவாசம், விசுவாசத்துல குறைவு, இது எல்லாமே யாரு கொடுக்குறா அப்படின்னா பிசாசு தான் கொடுக்குறா. அந்த பிசாசு கொடுக்குற ஒரு காரணத்தினாலதான் நம்மளால டைரக்டா எதுக்கும் ஜெபிக்க முடியல. சாதாரண ஒரு தலைவலி அப்படின்னா நம்மளால ஜெபிக்க முடியும். அதே இது கேன்சர் அப்படின்னா, ஐயோ கேன்சரா, இந்த டாக்டர்கிட்ட போகணும், அந்த டாக்டர்கிட்ட போகணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் அப்படின்னு நம்மளோட உள்ளங்களே இது எப்படி சரியாயிடும் அப்படின்னு நம்ம நினைச்சிடறோம். அதனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, ஜ நமக்குள்ளேயே இப்படி ஒரு எண்ணங்கள், ஒரு அவ்விசுவாசம். நம்ம நல்லா ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள், பல ஆண்டு விசுவாசிகள், சில சமயத்துல நம்ம ஊழியங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் நம்மளோட உள்ளத்துக்குள்ள ஒரு ஆஹ் விசுவாச குறைவை வந்து பிசாசு விதைத்து வைத்துடுறான். அதனால நம்மளால எழும்பி எதுவுமே செய்ய முடியாம இருக்குது. அப்ப எப்ப நம்ம அஹ் தெளிவா செஞ்சு நம்ம மூலமாகவும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குதோ, என்ன அற்புதங்கள், அதிசயங்கள், பிசாசு போகணும், திமிர்வாதக்காரன் சுகம் அடையணும், இப்படி சப்பானிகள் ஆஹ் எழுந்து நடக்கணும், குணமாக்கப்படணும், இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நினை நடக்கும் பொழுது கண்டிப்பா அந்த இடத்துல சந்தோஷம் உண்டாகும். நம்ம சொல்ற காரியங்களை அநேகர் கேட்பாங்க. ஆண்டவருடைய நாம மகிமைக்காக சொல்றோம். இந்த வாரமும் வந்து ஒரு அம்மா எங்கள்கிட்ட சாட்சி சொன்னாங்க.
அஹ் என்ன சாட்சி அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு ரொம்ப சுகம் இல்லாம இருந்துச்சு. அவங்க இங்க பீகாரை பொறுத்தவரையிலும் தந்திரம் மந்திரம் எல்லாம் நிறைய பெண்கள் கத்துக்கிட்டே செய்வாங்க. அவங்களுக்குள்ள ஒரு அசுத்தாவிய வச்சுக்கிட்டு நிறைய பேரை அவங்க கொன்றுருக்காங்க. ஏன்னா ஒரு ஒருத்தவங்களை கொன்ன பிறகுதான் அந்த ஆவியை வச்சு இவங்க செயல்பட முடியும். அப்படியெல்லாம் இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆஹ் வித்யாபதி அப்படிங்கிற ஒரு அம்மா. ஆஹ் கடைசியில என்ன, அந்த கிராமத்துல நம்மளோட ஊழியங்கள் நடக்குது. விசுவாசிகளையும் அவங்க ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. ஒரு நாள் ஆஹ் ரொம்ப குண்டா இருப்பாங்க, ரொம்ப இளைச்சு போய் அவங்க தம்பி அவங்க பையன் இங்க அழைச்சிட்டு வர்றான். சர்ச்சுக்கு வரும்போதே அது பயங்கர கத்து, நான் சர்ச்சுக்குள்ள வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சரி அவங்கள எப்படியோ சர்ச்சுக்கு அழைச்சிட்டு வந்தாச்சு, மாடிக்கு அழைச்சிட்டு போயிட்டோம். மாடியில சர்ச் இருக்கிறதுனால சொல்றேன். நாங்க ஆராதிக்க ஆரம்பிச்சோம். ஆராதிக்க ஆரம்பிச்சது பயங்கரமா கத்துனாங்க. கத்தி அசுத்தாவி அவங்கள விட்டு போணுச்சு, விடுதலை ஆயிட்டாங்க. விடுதலை ஆன பிறகு அவங்க பையன்கிட்ட கேட்டோம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க சொன்னாங்க, டாக்டர்ஸ் கை விட்டுட்டாரு, டாக்டர்கிட்ட நாங்க ரெண்டு மூணு வருஷமா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தோம், இப்ப எதுவும் முடியாதுன்னு சொல்லிட்டாரு, அதனாலதான் இங்க அழைச்சிட்டு வந்தோம் அப்படின்னு. ரிப்போர்ட்டை கொடுங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு பிளட் கேன்சர். உம் அப்ப என்னன்னு கேட்டா அவங்க ஒரு ஒரு மாசமா சாப்பிடவே இல்லை. அந்த டபிள்யூபிசி கவுண்ட்லாம் ரொம்ப ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ஏழாயிரத்துக்கிட்ட அது போயிடுச்சு. அப்போ உடனே நாங்க கீழே வீட்டுல சமைச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து ஒரே ஒரு காரியம் சொன்னோம், நீ விசுவாசிக்கிறியா? விசுவாசிக்கிறேன். ஆஹ் ஏசப்பா உன்னுடைய பாவங்களை மன்னிச்சிட்டாருன்னு நம்புறியா? ஆஹ் நம்புறேன். அப்ப டெய்லி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து இயேசுவின் ரத்தம் ஜெயம் சொல்லி குடி, தேவன் உனக்கு அற்புதமா சுகம் தருவாரு. இதை சொல்லி நாலு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்க ஒரு சாட்சி சொன்னாங்க. உம் தேவன் தான் என்ன ஜீவனோட வச்சிருக்கிறாரு, நான் இங்க வரல அப்படின்னு சொன்னா, அதாவது ஏசப்பா கிட்ட வரல அப்படின்னு சொன்னா நான் நேரம் எப்பயோ இறந்திருப்பேன். அதுக்கப்புறம் நான் பையனுக்கு கல்யாணம் பண்ணி பேர பிள்ளைய பார்த்து என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த சாட்சி சொன்னாங்க. இதை ஏன் சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனா இருக்கிறார். நம்மளோட ஊழியத்துல, நம்மளோட வாழ்க்கையில நம்ம ஒருத்தவங்கள்ட்ட ஆண்டவரை பத்தி பகிர்ந்து கொள்ளும் போது நம்மளோட உள்ளுக்குள்ள உள்ள அவ்விசுவாசத்தை எடுத்து போட்டுட்டு தேவனால எல்லாம் கூடும் அப்படின்னு ஒரு விசுவாசத்தோட நம்ம செய்யும் பொழுது தேவன் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நம்மளை கொண்டு அநேகருக்கு ஒரு சந்தோஷத்தை தேவன் கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். அதனால நம்ம கண்டிப்பா ஆஹ் இது எப்படி முடியும், இது எப்படி சாத்தியம் அப்படின்லாம் யோசிக்கவே இல்லை. தேவனால எல்லாம் கூடும், மனுஷனால எதுவும் கூடாது, தேவனால எல்லாம் கூடும். அந்த தேவன் தான் நம்மளை இம்மட்டுமா ஆஹ் வழி நடத்தி வருகிறார். ஒரு சமயம் நம்ம எல்லாரும் யோசிக்கலாம், அது அந்த காலத்துல இவ்வளவு நடந்துச்சு, இப்போதைக்கு எவ்வளவு பிரச்சனைகள், இயேசுன்னு சொல்ல கூட முடியல, அப்படி ஒரு பிரச்சனையா இருக்கு, சில கிராமங்களுக்கு உள்ளுக்குள்ள கூட விட மாட்டேங்கிறாங்க, அங்கங்க கிறிஸ்தவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, இந்த காலத்துல எப்படி என்னால சொல்ல முடியும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இந்த சம்பவம் எப்ப நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழாவது அதிகாரத்துல கடைசியிலையும் சொல்லப்பட்டிருக்கு ஸ்தேவான், ஸ்தேவானை வந்து கல்லெறிந்து கொல்றாங்க. ஏன்னா அவரு இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவை குறிச்சு அறிவிச்சது நிமித்தம் தான் இந்த காரியங்கள் நடந்திருக்கு. ஏழு அறுபதுல சொல்லப்பட்டிருக்கு, அவனோ முழங்கால் படியிட்டு ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். அப்படி சொல்லி நித்திரையடைந்தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலைதான் அந்த சூழ்நிலைகள் இருந்துச்சு. எட்டாவது அதிகாரம் ஃபர்ஸ்ட் வசனத்துல சொல்லிட்டு இருக்கு, அவனை கொலை செய்தவர்களை அஹ் கொலை செய்கிறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான். அக்காலத்திலே, நல்லா கவனிங்க, அக்காலத்திலே எருசலேமில் உள்ள சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர் தவிர மற்ற யாவரும் யூதேயா சமாரியா தேசங்களில் ஆஹ் சிதறப்பட்டு போனார்கள். எப்படி சபைகளுக்கு எப்படி இருந்துச்சா, மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. இப்ப ஏதோ எங்கெங்கேயோ ஒவ்வொரு ச சபைக்கு ஒரு துன்பம் உண்டாகுது, அவ்வளவுதான். இப்ப இந்தியாவுல மொத்தம் டோட்டலா பார்த்தா எத்தனை சபைக்கு துன்பங்கள் உண்டாயிருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா அப்ப சபை சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த சபைக்கு துன்பம் உண்டாகி துன்பம் உண்டாக்கி அவர்கள் சிதறடிக்க போட்ட போன அந்த நேரத்துலதான் இந்த காரியங்கள் எல்லாமே நடந்திருக்கு. அஹ் மூணாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவி போட்டுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான். சபைக்கு மட்டும் துன்பம் வரல பிரியமானவர்களே, நம்ம நல்லா கவனிக்கணும். சபைக்கு மட்டும் அந்த காலத்துல துன்பம் வரல. யாரெல்லாம் ஆண்டவரை ஏத்துக்கொண்டார்களோ அவங்க வீடுகள் தோறும் நுழைந்திருக்கான். யாரு? சவுல், இப்ப இப்ப இருக்கிற பவுல். அப்ப வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரை மாத்திரம் இல்ல, இப்பயாவது கொஞ்சம் ஸ்திரீகள் கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கும், ஆனா புருஷரையும் சிறியரையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்தான். சொல்லி இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப அப்படி எல்லாம் நடக்குதா? அப்ப இப்ப உள்ள சூழ்நிலை பெருசா, அப்ப உள்ள சூழ்நிலை பெருசா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஆனா அப்ப ரொம்ப கொடுமையான ஒரு சூழ்நிலையில இருந்துச்சு. சபைக்கு மட்டும் இல்ல, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் அவ்வளவு பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனா அந்த பிரச்சனையின் மத்தியிலும் இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. நாலாவது வசனம் சொல்லியிருக்கு, சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசே- சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். இப்ப யோசிச்சு பாருங்க, சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். அப்ப சிதறி போயிருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க குடும்பத்தை விட்டுருப்பாங்க, அவங்களோட எங்க போய் தங்குவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்காது. அவங்க வீட்டுல வச்சிருந்த திங்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே தான் போயிருக்கணும். மூணு வேளை அவங்களுக்கு சாப்பாடு கிடைச்சிச்சா கிடைக்கலையா அப்படிங்கிறது தெரியல, எங்க போய் எப்படி தூங்குனாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனா இவ்ளோ ஒரு உபத்திரவத்தின் மத்தியிலும் தேவன் மேல வச்சிருந்த வைராக்கியம், சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். இப்ப யோசிங்க, நமக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைன்னா நம்ம என்ன செய்வோம்? இப்ப போன் வந்துருச்சு, எப்பா இப்படி ஆயிட்டு அப்படி ஆயிட்டு அப்படின்னு உடனடியா போலீஸ் ஸ்டேஷன் போவோமா, நம்ம சொந்தக்காரங்களை பார்ப்போமா, என்ன செய்ய அப்படின்னு எவ்வளவு நம்ம யோசிச்சிருவோம். அஹ் நம்மள யாராவது ஒருத்தவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா கூட, நான் இப்படிதான் சொல்ல போனேன், இவ்வளவு வார்த்தைகள் இப்படி பேசுறாங்க, எப்பா நான் இனிமேல் ஒன்னும் செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்மளால ஒரு வைராக்கியம் புடிச்சு நம்ம இருக்கோம். என்னமோ நமக்கு மட்டும்தான் துன்பம் வர்ற மாதிரி, அதுவும் இயேசுகிட்ட ஏத்துக்கிட்டதுனால அவரோட வசனத்தை சொல்றதுனால நமக்கு மட்டும் ஒரு துன்பம் வந்துருச்சு அப்படின்னு ஆண்டவர்கிட்டயும் நம்ம முறுமுறுப்போம். தேவனே உம்முடைய காரியமா தானே போனேன், என் வாழ்க்கையில ஏன் இப்படி வந்துச்சு, உம்முடைய காரியமா தானே போனேன், என்ன இப்படி திட்டுறாங்களே ஏசுறாங்களே அப்படின்னு எவ்வளவோ காரியங்கள் நம்ம முறுமுறுத்துட்டு இருப்போம். திருநெல்வேலியில ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க போற இடமெல்லாம் ஆஹ் புதிய ஏற்பாட்டை கொடுத்துட்டே இருப்பாங்க. புதிய ஏற்பாடை எப்போதும் கையில வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வயசு இப்ப எழுவத்தி ஒன்பது, இன்னமும் ஆண்டவர் கிருபையா நல்லா இருக்காங்க. ஒரு நாள் ஆஹ் ஒருத்தன் அம்மாவை பிடிச்சிட்டு கண்டபடி ஏசியிருக்கான். ஏசிட்டு இப்போ நான் போலீஸ் ஸ்டேஷன் இழுத்துட்டு போறேன் அப்படின்னு. அப்பா நீ நல்லா இருப்பா, நான் இதை சொல்லதான்ப்பா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இதை யார்ட்டையும் சொல்ல, எங்கள்கிட்ட மட்டும் சொன்னாங்க. ஆனாலும் திருப்பியும் அந்த பைபிளை எடுத்துட்டே தான் போயிட்டு இருக்காங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். இந்த உலகத்துல உபத்திரம் இல்லாம இல்ல. நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொன்னார். அப்ப நம்ம தோல்வி பெற்ற ஆண்டவரை நம்ம ஆராதிக்கிற நம்பர் இல்ல, ஜெயித்த ஆண்டவரை நம்ம ஆராதிக்கிறோம். அந்த காலத்துல எல்லாருடைய கைகள்லயும் ஆஹ் வேதம் கொடுக்கப்படல. ஆனா இந்த காலத்துல நம்ம எல்லாருடைய கரத்திலையும் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப கேள்விப்பட்டு பார்த்த சிதறி போன ஒவ்வொரு ஜனங்களும் வைராக்கியத்தோடு போய் தேவனுடைய வசனத்தை சுவிசேஷத்தை பிரசங்கித்தாங்க. அப்படி பிரசங்கிக்கும் போது அந்த வைராக்கியத்தை பார்த்து தேவன் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செஞ்சாரு. இந்த மக்கள் சிதறித்தான் போனாங்க. ஆனா எங்க போய் பிரசங்கித்தாரோ அங்க அங்க பிரசங்கித்தாங்களோ அங்க எல்லா ஜனங்களுக்கும் ஒரு சந்தோஷமும் அந்த பட்டணமே ஒரு சந்தோஷப்பட்டு. பிரியமானவர்களே, இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம தேவனை ஆராதிக்கிறோம், நம்மளோட வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் இருக்கா? எவ்வளவு ஒரு கஷ்டம், எவ்வளவு ஒரு பாடுகளோட நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம மட்டும் இல்ல, நம்மளோட குடும்பத்திலையும் இப்படிப்பட்ட சந்தோஷம் இருக்குதா? அதுக்கப்புறம் நம்ம பட்டணத்துக்கு போவோம், அதுக்கப்புறம் நம்ம சொந்தக்காரங்க இடத்துக்கு போவோம். நம்மளோட வாழ்க்கையிலேயே ஒரு சந்தோஷம் இல்ல, நம்மளோட குடும்பங்கள்ல ஒரு நிறைவான சந்தோஷம் இல்ல. காரணம் என்ன? காரணம் என்ன? நமக்குள்ள என்ன குறை இருக்கு? சிதறி போனவர்களே இந்த காரியத்தை செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா நம்மளாலையும் எவ்வளவு பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும். உங்க கையில போன் இருக்கு, எத்தனை பேருக்கு நம்ம சுவிசேஷத்தை பிரசங்கிக்க முடியும்? உங்களோட வாட்ஸ்அப்ல எத்தனை குரூப்ஸ் இருக்காங்க, ஏன் நம்மளால சொல்ல முடியல? நிறைய சமயத்துல நம்மளே நம்ம பயப்படுறோம்.
ஐயோ நான் கிறிஸ்தவன் தெரிஞ்சுட்டா ஒன்னு ஆயிடுமோ, இந்த வசனத்தை சொல்லிட்டேன்னா ஒன்னு ஆயிடுமோ, இவ்வளவு பிரச்சனைகள் வந்துருமோ, எல்லாம் நம்ம பயந்துகிட்டு இருக்கோம். நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். எந்த காரியத்துக்கும் நம்ம பயப்படாம தேவனுக்காக நம்ம ஒரு ஸ்டெப் வைக்கும் பொழுது தேவன் நமக்காக எத்தனையோ அடிகள் அவரால வைக்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. சூழ்நிலை தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிப்பதற்கு ஒரு தடை அல்ல அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வசனத்தை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மோசமா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தேவனுக்காக நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியமா இருக்குது. தேவன் நம்மளோட காரியத்தை குறித்து அவர் சந்தோஷப்படுகிறாரா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். தேவனால கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. நம்ம ஏன் சில சமயத்துல சொல்ல முடியல அப்படின்னு சொன்னா, ஒண்ணு யோவான் ரெண்டாவது அதிகாரத்துல அஹ் மூணாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. நம்ம எல்லாரும் சொல்றோம், நம்ம தேவனை அறிஞ்சிருக்கிறோம், தேவனை அறிஞ்சிருக்கிறோம், அதனாலதான் நம்ம ஞானஸ்தானம் எடுத்தோம். தேவனை அறிஞ்சிருக்கிறோம், அதனாலதான் இப்படி மீட்டிங்ல அட்டன் பண்றோம், பிரேயர் அட்டன் பண்றோம், எல்லாமே சந்தோஷம்தான். ஆனா ஒண்ணு யோவான் ரெண்டாவது அதிகாரத்துல மூணாவது வசனத்துல இருந்து இப்படியா சொல்லப்பட்டிருக்குது, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். அவரை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான், அவனுக்குள் சத்தியமில்லை. அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். அவருக்குள் நிலைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். இன்னொன்று படிக்கிறேன், அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம அப்ப தேவனை அறிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா எந்த விதத்துல நம்ம அறிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறத யோசிக்கணும். அவருடைய கற்பனைகள் எல்லாம் நம்ம கை கொள்ளுகிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒவ்வொரு நாளும் நமக்குள்ள நம்ம எழுப்பணும். அப்படி இல்லைன்னா நம்ம பொய்யன் அப்படின்னு வேதம் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம ஒரு ஒரு கற்பனையும் ஒரு கட்டளைகளையும் நம்ம கை கொள்றோம். சரி, அநேக கட்டளைகளை கூட நம்மளால கை கொள்ள முடியுது. ஆனா அவர் சொன்ன எல்லா கட்டளைகளுக்கும் நம்ம கீழ்ப்படிந்து நடக்கிறோமா? நம்ம கிறிஸ்துவ சுமந்து செல்லுகிற ஒரு பாத்திரமா இருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இதை ஆராய்ந்து பார்க்கணும். ஆண்டவரே, நான் செய்யற காரியம் உம்முடைய கற்பனைக்கு உட்பட்டதா, உம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டு நான் செய்கிறேனா, நான் பேசுற காரியம் எப்படி இருக்கு, என்னோட செயல் எப்படி இருக்கு, என்னோட நடத்தைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசித்து அறிந்தோம் அப்படின்னு சொன்னா தேவன் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆறாவது வசனம், அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன். நம்ம எல்லாருமே அவருக்குள்ள நிலைத்திருக்கிறோம், அவருடைய வேதத்தை சுமந்திருக்கிறோம், அவருக்காக நம்ம நிறைய நிறைய நம்ம நேரங்கள் கொடுத்து அவருக்காக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம இன்னும் நம்மளோட வாழ்க்கையில என்ன அப்படின்னா, அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். நம்மளோட நடக்கைகள், நம்மளோட வாழ்க்கைகள் யார் நடந்த மாதிரி இருக்கு? ஒரு சமயம் நம்மளோட பேரண்ட்ஸ் நடக்கிற மாதிரி இருக்கா? நம்மளோட குடும்பத்தார் நடக்கிற மாதிரி நடக்கிறோமா? நம்மளோட பாஸ் நடக்கிற மாதிரி நடக்கிறோமா? அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா, தேவன் எப்படி நடந்தாரோ, இயேசு எப்படி இந்த உலகத்துல வந்து நடந்தாரோ, அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நம்ம நடந்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா தேவன் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அவருக்கு துன்பம் வந்துச்சு, போராட்டங்கள் வந்துச்சு, எல்லாத்தையும் தேவன் பொறுமையா சகிச்சார். அவர்தான் நமக்கு ஒரு முன்மாதிரியா இருந்தார். அப்ப அவரை கொண்டு தேவன் அநேக அற்புதங்களையும் அநேக அதிசயங்களையும் தேவன் செய்தார். அது அப்படிப்பட்ட தேவன் நம்மளை கொண்டும் இந்த காலை வேளையில பெரிய அற்புதங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் எதையுமே மறைச்சு வைக்கல, எதுவுமே நான் செய்ய முடியாது அப்படிங்கிறதும் சொல்லல. ஆஹ் யோவான் சுவிசேஷம் பனிரெண்டாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஆஹ் பனிரெண்டுல யோவான் யோவான் படிக்கிறேன். ஆஹ் பதினாலு பன்னெண்டுல, யோவான் பதினாலு பன்னெண்டுல, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆஹ் நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். ஆமென், அல்லேலூயா. இன்னொரு முறை படிக்கிறேன். யோவான் பதினாலு, யோவான் சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே என்னை விசுவாசிக்கிறவன். அதனாலதான் இன்னொரு ட்ரிப்பு படிக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன். நம்மளோட உள்ளுக்குள்ள உள்ள அந்த அவ்விசுவாச விதைகள் எல்லாம் நம்ம எடுத்து போடணும். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளும் கிரியைகளையும் செய்வான் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அப்போ கண்டிப்பா நம்மளால முடியும், நம்ம ஒவ்வொரு நாளையும் முடியும். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறாரு. நம்ம விசுவாசத்தோட தேவனே என்னை கொண்டு நீ பெரிய காரியங்களை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது தேவன் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை இந்த காலை வேளையில நமக்கு அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நாமும் ஆஹ் தேவனை சாதாரணமா அவரோட சுவிசேஷத்தை சொல்லுகிறவர்களாய் மாத்திரம் அல்ல, நம்மளோட கையின் கிரியைகளினாலே அற்புதங்களும் அடையாளங்களையும் நம்மளால நடப்பிக்க முடியும். அசுத்த ஆவிகள் நம்ம போகும் பொழுதே அது சத்த பவுல் போகும்போது சொல்லுவாங்க, இவன் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி சத்தம் விட்டு அஹ் பிசாசு சொன்னுச்சு. அதே மாதிரி உங்களுக்கு பாக்குற நபர்களுக்குள்ள இருக்கிற பிசாசு, நீங்க என் யார் வீட்டுல காலடி எடுத்து வைக்கிறீங்களோ அது அகன்று போகணும். அப்பா தேவனுடைய பிள்ளை வந்துட்டா, தேவனுடைய பிள்ளை வந்துட்டா, அப்பா இந்த இடத்துல எனக்கு வேலை இல்லை, இந்த இடத்துல என்னால இருக்க முடியாது அப்படின்னு பயந்து ஓடுற அளவுக்கு தேவனிடத்துல நம்ம விசுவாசித்து அவருடைய வல்லமைகளையும் வரங்களையும் பெற்றுக்கொண்டு நம்ம கிரியை செய்யும் பொழுது தேவன் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து வந்த போது சொன்ன அதே அஹ் வேத வசனத்துல மத்தேயுல சொல்லப்பட்டிருக்குது. இயேசு சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். அஞ்சு பதினாலுல சொல்லப்பட்டிருக்குது, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலின் மரக்காலில் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன் பிரகாசிக்க கடவுது. தேவன் வெளிச்சமா இருந்தார், ஒளியா இருந்தார். இயேசு கிறிஸ்து வெளிச்சமா இருந்தார். அவர் சொல்லியிருக்கிறாரு, நீங்க தான் என்னுடைய வெளிச்சமா இருக்கீங்க. ஆமென், அல்லேலூயா. அந்த வெளிச்சம் நம்மளுடைய நற்கிரியையினால அது அது அநேகருக்கு அது தெரியணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காரு. உங்கள் அப்படி தெரியும் பொழுது அவர்கள் பிதாவை மகிமைப்படுத்துவார்கள். அப்ப நற்கிரியைகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, தேவனை குறிச்சு பிரசங்க, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு சுத்தம் இருக்கணும், மத்தவங்களுக்கு உதவி செய்யணும். இது மட்டும் இல்ல, நம்ம தேவனை குறிச்சு பிரசங்கிக்கணும். நம்ம பிரசங்கிக்கிறவர்களா மாத்திரம் இல்ல, நம்ம பிரசங்கிக்கும் போது அசுத்த ஆவிகள் ஓடணும், அஹ் பலவீனர்கள் சுகப்படணும். இந்த நற்கிரியைகள்லாம் கண்டு நம்ம ஆராதிக்கிற தேவனே மெய்யான தேவன் என்று உலக ஜனங்கள் தேவனை மகிமைப்படுத்தணும். அப்படிப்பட்ட வெளிச்சமா இந்த தேவன் வைத்திருக்கிறாருன்னு தேவன் இந்த காலை வேளையில் நம்மளோடு கூட பேசுகிறார். நம்ம கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, அந்த பட்டணத்துல உள்ள சந்தோஷம் என்னுடைய வாழ்க்கையில இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற சந்தோஷம் என்னுடைய குடும்பத்துல இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. அதுக்கப்புறம் நான் எங்கு சென்றாலும் அந்த சந்தோஷத்தை சுமந்து செல்ல எனக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய வல்லமையினாலும் உம்முடைய வரங்களினாலும் என்னை நிரப்புங்க. எனக்குள்ள ஆண்டவரே அப்பா, எனக்கே தெரியாம இருக்கிறதான அந்த அவ்விசுவாச விதைகள் எல்லாம் எடுத்து போடுங்க ஏசப்பா. நீங்க வெளிச்சமா இருந்தீங்க, இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டாங்க. நீங்க சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, நீ தான் அந்த வெளிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னையிலிருந்து என்கிட்ட இருக்கிறதான நற்கிரியைகளை ஜனங்கள் காண எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே, என்னை கண்ட ஜனங்கள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும் இயேசுவே. அதற்காக நீங்க உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க ஏசப்பா. என்னையும் பயன்படுத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே, நான் உம்மை தனியாய் ஆராதிக்கிறவர்களாய் அல்ல, ஒரு கூட்டத்தோடு உம்மை ஆராதிக்க என் தேவன் எனக்கு நீங்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. இது கடைசி காலம் என்று பயந்து கொண்டில்லாதபடி ஆண்டவரே அப்பா, துன்பப்படுத்துகிறவர்கள் இருக்கிறார்களே என்று என் வாயை மூடிக்கொள்ளாதபடி சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்களே, அதே போல ஆண்டவரே அப்பா, நான் குடும்பத்துல இருக்கேன் ஏசப்பா, எல்லா இடத்திலும் சென்று என்னுடைய சொந்தம் பந்தம் அப்பா, நான் வேலை பார்க்கிற இடங்கள், நான் செல்லுகிற இடத்திலெல்லாம் உம்மை அறிவிக்க எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா உம்மை அறிவிக்க எனக்கு கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஒரு பாவி மனம் திரும்புவது நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கே. என் நிமித்தம் என் குடும்பம் மாத்திரமல்ல, என் பட்டணம் மாத்திரமல்ல, பரலோகத்திலும் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கத்தக்கதாய் என்னுடைய வாழ்க்கை இந்த காலை வேளையிலே மாறுவதற்கு என் தேவனே நீர் கிருபை செய்யணும்னு ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம். இந்த இணைப்பிலே இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆண்டவரே, என்னையும் கூட உம்முடைய கரத்திலே பிடிக்கிறோம் ஆண்டவரே. என்னை அழைத்த நோக்கம் வித்தியாசமானது ஆண்டவரே, எங்களை ரட்சித்த நோக்கம் வித்தியாசமானது ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் ஒவ்வொருவரும் நடந்து ஆண்டவரே நாங்களும் சந்தோஷப்பட்டு உம்மையும் சந்தோஷப்படுத்த ஆண்டவரே, எங்கள் மூலமாய் அநேகரை சந்தோஷப்படுத்த நீர் எங்களுக்கு உதவி செய்யணும்னு ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்ல கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.